நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரம் ஒரு decision எடுக்கிறதுக்கு நிறைய நேரத்தை நம்ம செலவழிப்போம். எந்த முடிவெடுத்தால் நமக்கு நல்லது, எந்த முடிவெடுத்தால் இது கெட்டது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயும் நம்மளுடைய வாய்ப்பு நம்ம விட்டு கை நழுவி போயிருக்கும். சரியான நேரத்தில் சரியான முடிவை நம்ம எடுக்கணும். அதுக்கு இந்த கதையை கேளுங்க. ஒரு காட்டில் சிறுத்தை ஒன்று வாழ்ந்துட்டு வந்தது. ஒரு நாள் அதுக்கு உணவே கிடைக்காம களைப்புலையும் பசியிலையும் வாடிக்கொண்டு இருந்துச்சு. உணவை தேடிக்கொண்டு இருந்தது. அப்போது தூரத்தில் கருப்பு மான் ஒன்றையும் புள்ளிமான் ஒன்றையும் பார்த்தது. இதை பார்த்த சிறுத்தைக்கு எதை துரத்துவது என்றே முடிவெடுக்க முடியவில்லை. அதே சமயம் சிறுத்தையை பார்த்த மான்கள் அதிர்ச்சி அடைந்து ஒன்று வலது பக்கமாகவும் இன்னொன்று இடது பக்கமாகவும் ஓடத் தொடங்கியது. இப்போது சிறுத்தைக்கு எதை துரத்துவது என்றே தெரியவில்லை. கொஞ்சம் யோசித்துவிட்டு கருப்பு மானின் இறைச்சி சுவையாக இருக்கும் என்று எண்ணி கருப்பு மானை துரத்தியது. சிறுத்தை அதிக நேரம் யோசித்ததால் கருப்பு மான் ரொம்ப தூரம் ஓடிவிட்டது. இப்போது சிறுத்தை மிகவும் களைத்து போய்விட்டது. பசி வேறு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. புள்ளிமானையே துரத்துவோம் என்று சிறுத்தை திரும்பி பார்க்க புள்ளிமான் எப்போதோ தப்பித்து ஓடிவிட்டது. இரண்டு மான்கள் கிடைத்துமே முடிவெடுக்க சிறுத்தை சற்று தாமதப்படுத்தியதால் இரண்டையுமே இழந்து பசியில் வாடியது. இந்த கதையில் வரும் சிறுத்தை போல நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்? நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளுக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க தெரியாமல் கிடைத்த வாய்ப்புகளை இழந்துவிட்டு நிற்கிறோம். எப்போதுமே முடிவெடுக்கும் போது ஒரு முடிவில் நிலையாக இருக்க வேண்டும். இதுவா அதுவா என்று யோசித்து நேரத்தை வீணாக்கினால் நமக்கு கிடைத்த வாய்ப்புகள் காணாமல் போய்விடும். எனவே நம் வாழ்க்கையில் decision making என்பது மிகவும் முக்கியம் என்பதை தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும்.